நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். திருவள்ளூரில் விடியா திமுக அரசின் நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் டி ஜெயக்குமார் குற்றச்சாட்டு. திருவள்ளூர் ரயில் நிலையம் அருகே முன்னாள் அமைச்சர் வி வி ரமணா முன்னிலையில் முன்னாள் அமைச்சர் டி ஜெயக்குமார் தலைமையிலும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கழக அமைப்பு செயலாளர் திருத்தணி கோ ஹரி உட்பட பலர் கலந்து கொண்டனர். மாவட்ட தலைநகரான திருவள்ளூர் நகராட்சியில் மொத்தம் இருபத்தி ஏழு வார்டுகள் உள்ளன. இந்த இருபத்தி ஏழு வார்டுகளிலும் பொதுமக்களின் அத்தியாவசிய தேவைகள் நிறைவேற்றாதது, அடிப்படை வசதிகளை செய்து தராதது உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவள்ளூர் ரயில் நிலையம் அருகே அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆணைக்கு இணங்க திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் அதிமுக செயலாளர் முன்னாள் அமைச்சர் வி வி ரமணா முன்னிலையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு விடியா திமுக அரசுக்கு எதிராக முழக்கங்கள் எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது திருவள்ளூர் நகராட்சி சி பி நாயுடு சாலையில் உள்ள பூங்காவில் அரசு நிதியை மீறி வணிக வளாகம் கட்டப்பட்டதை கண்டித்தும், திருவள்ளூர் நகராட்சியில் ஆளும் கட்சியினரின் தலையீடாக தலையீடு காரணமாக தரமற்ற சாலைகள் போடப்பட்டுள்ளதை கண்டித்தும், குப்பைகளை முறையாக அகற்றப்படாததை கண்டித்தும், பாதாள சாக்கடை வழியாகச் செல்லும் கழிவுநீர் சுத்திக சுத்திகரிக்கப்படாமல் வெளியேற்றப்படுவதை கண்டித்தும், மின் விளக்குகள்.